இந்த சாமிக்கு தள்ளு. நானே ரெண்டு நாளா வரல, ரெண்டு நாளா வரல.
ஆ, மேட்ரு ரொம்ப சீரியஸா இருக்கும் போல இருக்கு.
ஆ
போய் டாக்டரை பாரு, இல்லைன்னா வாழைப்பழம் சாப்பிடு.
அண்ணே, நான் நீ வரலன்னு சொன்னேன்.
நீ வரலன்னு சொன்னியா?
ஆ
நீ பீ வரலன்னு சொல்றியான்னு நினைச்சேன். என்னடா காத்தே வரல?
நல்லா பூண்டை அரைச்சி சாப்பிடு, காற்று நல்லா வரும்.
ஏன்? டேய், பூண்டோட ரேட்டு காத்து மாதிரி போய்க்கு இருக்கு.
ம் ம்
நீ காத்து போறதுக்கு பூண்டு சாப்பிட சொல்ற.
சோசியல் மெசேஜா?
ஆமா.
சரி சரி, ஆள் நல்லா பெருத்துட்ட.
ஆ,
அண்ணி சமையல் பிரிச்சு பிரிச்சு மேய்தோ.
அடையாண்டா, என் பொண்டாட்டிய தொட்டுக்க வைக்க சொன்னா அறவே தொடாத அளவுக்கு வைக்கிற.
ஆ ஆ பழசுல அப்படித்தான் இருக்கேன்.
ம்,
நான் இப்போ தானே கல்யாணம் பண்ணேன். என் பொண்டாட்டி சமையல் பிரிச்சு மேயிறா.
ஆ, வேற லெவலு.
ம் வேற லெவலு.
ஆ, என்ன
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், எதுக்கு ஆப்பத்தில் ஓட்ட போடுறாங்க?
ஓட்டையா?
ஆ
ஏய், ஓட்டையெல்லாம் தானா வரும்டா.
தானா வருமா?
ஆ,
என் பொண்டாட்டி மெனக்கிட்டு ஒரு குச்சியை எடுத்து ஆப்பத்தில் உட்காந்து குத்திக்கிட்டே இருந்தா, ஏன்டி குத்துறேன்னு கேட்டா ஆப்பத்தில் இப்படிதான் ஓட்ட போடுவாங்கன்னு சொன்னானே.
இப்ப தெரியுறா உன் பொண்டாட்டியோட சமையல். புதுசு இல்ல, அப்படிதான் இருக்கும்.
ஆ
போக போக தெரியும். எங்க போற?
போக போக தெரியும்னு சொன்னில்ல, போய் பார்க்குறேன்.
போடி.